தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர், கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் தொகுதி மேற்பார்வையாளர் கூட்டத்தில் அறிவித்ததன் அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்கல் முகாம் குறித்து திமுக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் லப்போர்த் வீதியில் உள்ள திமுக தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில கழக அவைத் தலைவர் எஸ் பி சிவக்குமார் தலைமை தாங்கினார். துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர், கழக தலைவர் அண்ணன் தளபதியார் அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற தொகுதி மேற்பார்வையாளர் கூட்டத்தில் அறிவித்ததன் அடிப்படையில் புதுச்சேரி தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அட்டவணைப்படி பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் நடைபெறும் சிறப்பு முகாம்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், வாக்காளர் பெயர் சேர்த்தல், நீக்கல் குறித்தும் அதில் கழக நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் எப்படி ஈடுபாட்டுடன் செயல்பட வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை வழங்கி பேசினர். இந்த கூட்டத்தில் மாநில துணை அமைப்பாளர்கள் ஏ கே குமார், தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சன் குமரவேல், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Murthy, K M B Logayan, J V S Arumugam, Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், ராமசாமி, வேலவன், தர்மராஜன், கோகுல், ரவீந்திரன், செந்தில்வேலன், doctor Mayakrishnan, Palani, Prabhakaran, S S Senthilkumar, Amudhakumar, Nargis, தொகுதி செயலாளர்கள் Sakthivel, Sitharaman, Pandu Harikrishnan, Natarajan, G P Sowrirajan, Manikandan, Sakthivel, Thiyagarajan, Sivakumar, Arumugam, Vadivel, மோகன், ரவிச்சந்திரன், சக்திவேல், ராஜாராமன், செல்வ பார்த்திபன், இளஞ்செழிய பாண்டியன், கலிய கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன் மற்றும் அனைத் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் தொகுதி வாரியான பாக முகவர்கள் கலந்து கொண்டார்கள்.